Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கூட்டுறவு உதவியாளர் தேர்வுக்கு Hall tickect download செய்வதை பற்றி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். செய்தி வெளியீட்டு எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது. நாள் பாருங்கள், பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என்ன செய்தி சொல்லியிருக்காங்கன்றத இப்போ பார்ப்போம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்காக மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தால் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அறிவிக்கை வெளியிடப்பட்டது. அதற்கான எழுத்துத் தேர்வு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொன் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கொளத்தூர், ஸ்ரீ கிருஷ்ணா மகளிர் கல்லூரி அண்ணா நகர், ஸ்ரீ கிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி அண்ணா நகர், ஸ்ரீ கிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வில்லிவாக்கம், அரசினர் கலைக்கல்லூரி நந்தனம், பச்சையப்பா கல்லூரி சேத்பட்டு ஆகிய ஆறு மையங்களில் நடத்தப்பட உள்ளது. இத்தேர்விற்கான இத்தேர்விற்கான அனுமதி நுழைவுச் சீட்டினை பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையத்தின் W W W dot T R B C T N dot in என்ற இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். கூடுதல் விவரங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், Chennai T R B at Gmail dot com மின்னஞ்சல் மற்றும் zero double four two four six one six five zero three அல்லது இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், zero double four two four six one four two eight nine தொலைபேசியை தொடர்பு கொள்ளலாம்னு கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.